அட என்ன கடவுளே இப்படி இருக்குது இந்த பாத்ரூம். என்ன கழுக மாட்டாங்க செய்ய மாட்டாங்கன்னு தெரியலையே, என்ன இளவோ தெரியல. இந்த பாத்ரூம் இவ்வளோ அழுக்கா கிடக்கு, எப்படி போவேன்னு எனக்கே தெரியல. மயக்கமே வந்துடும் போல இருக்கு, அப்படி நாத்தடிக்குது. என்னத்த சொல்றது, இந்த நெட்டை விளையாட கம்மன் இருக்க முடியாம என்ன கூட்டிட்டு வந்து விட்டுட்டா. இந்த குளிர்ல இங்கே இருக்கவும் முடியல, தண்ணி குடிக்க முடியல, சோறு திங்க முடியல. சரி பாத்ரூமாவது போய் தொலைவோம். சப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு. பாத்ரூம் போனதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல. சரி இப்பதான் நல்லா இருக்கு. ஐயோ என்னது இது இப்படி நாத்தடிக்குது? யார் அது இப்படி போறது? நம்ம என்ன இப்படி போயிட்டு இருக்கு? வர கடவுளை, இந்த ஃபாரின் கல்ச்சர்ல இப்படி ஒரு டாய்லெட் போறது நான் பார்த்ததே இல்லை. ஹலோ ஆண்டி, இப்படி பண்றீங்களா ஆண்டி? கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இப்படி பண்றீங்களே, என்னதான் நடக்குது இங்க? இந்தியன்ஸ் கல்ச்சர்ஸ்ல இப்படிதான் பண்ணுவாங்களாட்டு இருக்கு. ஃபாரின்ல வந்து இப்படி நாத்த அடிக்கிற வைக்கிறாங்களே, இப்படி நம்மளை போட்டு அரு அரு நறுக்குறாங்களே, ஒரு பாத்ரூம் கூட வரதுக்கு நிம்மதியா இல்லை இந்த உலகத்துல. யார் அது இப்படி போட்டு நம்மளை திட்டு திட்டு ஏசுறது? இந்த ஏசுறவ எங்க இருக்காலும் தெரியல, பாத்ரூம் கழுகுறவ எங்க இருக்காலும் தெரியல. பாத்ரூம் கழுவி விட்டாங்களே ஆகும். குளிக்கணும் வேற, என்ன பண்றதுனே தெரியல. சோப்பு ஷாம்பு எல்லாம் வாங்கிட்டு வந்தானா வாங்கிட்டு வரலையா தெரியல. ஏ நெட்டவள்ளி எங்கிட்டே இருக்க வாட்டி, ஏ சோப்பு ஷாம்பு எடுத்துட்டு வாட்டி. ஹலோ ஆண்டி, உங்களை தான் நான் கூப்பிடுறேன். உங்களுக்கு காதுல விழுகுதா இல்லையா? தயவு செய்து கீழே இறங்குங்க. ஆஹா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்மளே கீழே இறக்கிற வேண்டியதான். ஏன்னா நம்ம ஒரு பாத்ரூம் போகணுமே, நம்மளுக்கு அர்ஜென்டா இருக்கே. யார் அது நம்மளே கீழே தள்ளி விட்டது? ஏ பொண்ணு, உனக்கு என்ன ஆச்சு? பாத்ரூம் கூட நிம்மதியா போக விட மாட்டியா? என்ன இந்த கல்ச்சர்ல இப்படி வந்து மாட்டிட்டு முழிக்கிறானே. ஏ பொண்ணு, என்ன கனவு கண்டுட்டு இருக்கிற? ஆண்டி, உங்களுக்குலாம் அறிவே இருக்காதா? என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க மனசுல? ஏன் ஆண்டி பாத்ரூம் போய் தண்ணி ஊத்த விட மாட்டீங்க? என்ன ஆண்டி உங்களுக்கு சொல்லி தரலையே? எவ்வளவு பெரிய வயசாச்சு, இவ்வளவு வயசாகி உங்களுக்குலாம் ஒரு கூறும் தெரிய மாட்டேங்குது. என்ன ஆண்டி நினைச்சிருக்கீங்க? இது ஃபாரின், இதுக்கு தான் சுத்தமா வச்சிருக்கணும் பாத்ரூம் எல்லாமே. எம்மா, இங்க நான் சண்டை போட வரலம்மா, பாத்ரூம் போக வந்திருக்கேன். சரியம்மா, உனக்கு வேணும்னா நீ போய்க்கோம்மா. உங்களுக்கு என்ன இடம் இருக்கோ பார்த்து ஓரமா போய் உட்காந்துக்கோம்மா. என்னை டிஸ்டர்ப் பண்ணாதம்மா, சரியா? காலையில இருந்து ஒரு வாய் சோறு திங்கல, ஒரு வாய் தண்ணி குடிக்கல, இங்க ஒரே குளிரா இருக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியாம பாத்ரூம் வந்து உட்காந்துருக்கேம்மா. இங்க நிம்மதி இல்லாம பண்ணாதீங்கம்மா. தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே போனீங்கன்னா நான் அப்படியே குளிச்சுட்டு வந்துருவேங்கம்மா. அம்மா, அந்த ஷவர்ல தண்ணி வராதுங்களாம்மா? ஷவர்ல தண்ணி வராது. நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பேச கூட சரியா வர மாட்டேங்குதோ? என்ன கடவுளே, அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சுக்கோங்க, இங்க தண்ணி எல்லாம் வராது. குளிக்கிறதுக்கு மட்டும்தான் தண்ணி வரும். அந்த டிஷ்யூ பேப்பர் அங்க தொங்க விட்டுருக்காங்க பாருங்க, அதை எடுத்து தொடச்சுக்கோங்க. இங்கெல்லாம் தண்ணி எல்லாம் வராது. பாத்ரூம் போறதுக்கு இது இந்தியன்ஸ் கிடையாது, இந்தியன் டாய்லெட் கிடையாது. இங்கெல்லாம் வந்து டிஷ்யூ பேப்பர்ஸை தொடச்சுக்கணும்.
ஆ, என்ன சொல்றீங்க நீங்க? ஐயோ, தண்ணி இல்லாம என்னால எப்படி போக முடியும்? டிஷ்யூ பேப்பர் வச்சு துடைக்க சொல்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? இவ்ளோ பெரிய ஊர்ல, இவ்ளோ பனி குளிர்ல நிறைஞ்ச இந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு சொல்றீங்களே, என்னங்க அர்த்தம்? ஏங்க, என் மருமக வெளியே இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் கொஞ்சம் வாட்டர் பாட்டில் தண்ணி வாங்கிட்டு வந்தீங்கன்னா நான் கழுவிட்டு அப்படியே குளிச்சிருவேங்க. ப்ளீஸுங்க, கொஞ்சம் உதவி பண்ணுங்க. எம்மா, நான் ஒன்றும் நீ வச்ச வேலைக்காரி கிடையாது. சும்மா இருக்க முடியல உங்களால. நான் தான் சொல்லிட்டேன், ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு காதுல விழுகாதா? டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு போங்க, அதுக்கப்புறம் எங்க போய் கழுவிக்கோங்க. எனக்கு இப்போ பாத்ரூம் வருது, நான் பாத்ரூம் போகணும். இந்த பொண்ணு எப்படி பாத்ரூம் போய் எப்படி துடைக்கும் தெரியலையே. தண்ணி இல்லாம எப்படி துடைப்பாங்க இந்த பேப்பர்ல வச்சு? சீ, என்ன கருமமோ தெரியல. என்னதான் அந்த புள்ள பண்ணதுன்னு பாப்போம். என்ன பண்றது, இந்த அம்மா வேற நம்மளையே பார்த்துட்டே இருக்கு. எப்படி பாத்ரூம் போறது இந்த அம்மா வச்சுட்டு? வெக்கமா இல்லையே? போக வேண்டியதானே. இங்கேயே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. என்னத்த சொல்றது, எல்லாம் நம்மளுக்குன்னு வந்து வாய்க்குதுங்க பாரு. இந்த பொண்ணு என்ன என்னமா அட்டகாசம் பண்ணிட்டு இருக்குது. வர வர இந்த பொண்ணு போக்க சரியில்லை. சரி, நம்மளுக்கு எதுக்கு, என்னமோ பண்ணிட்டு போகுது. ஏட்டி நெட்டவள்ளி, ஏட்டி நெட்டவள்ளி வந்துட்டியா? ஏட்டி தண்ணி வராத மாட்டே பாத்ரூம் போகும்போது? ஏட்டி டிஷ்யூ பேப்பர் வச்சு துடைக்கிற மாட்டே? ஏட்டி சொல்லவே இல்லை என்கிட்ட.
எத்தை, உங்களுக்கு தெரியாதா? எத்தனை தடவை உங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லி சொல்லி கூட்டிட்டு வருது. இது எதே எனக்கு பாடமா போச்சு. அதனால தான் உங்க பின்னாடி தண்ணி கொண்டு வந்திருக்கேன். தண்ணி ஊற்றி குடிச்சிட்டு கழுவிட்டு வாங்க தே, வாங்க. மானத்தை வாங்காதீங்க தே, மானத்தை வாங்காதீங்க. அவங்கெல்லாம் வந்து ஃபாரின்ஸ்காரங்க. ஃபாரின்ஸ்காரங்க வச்சுக்கிட்டுனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருவாங்க தே. கம்முன்னு வாங்க தே, கழுவிட்டு. ஏத்த உயிரை எடுக்கிறீங்க ஏத்தே? அப்படியே ஷாம்பு சோப்பெல்லாம் எடுத்து வரேன், அப்படியே குளிச்சுட்டு வந்துருங்க கையோட, சரியா?
எம்மா மருமகளே, உருப்படியா அந்த வேலை செஞ்ச, உன்னை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். எம்மா, தண்ணி என்னமா கொஞ்சமா இருக்கு, இந்த தண்ணியில எப்படி கழுக முடியும்? எம்மா, என் பாத்ரூம்ல நீயும் உனக்கே தெரியும், தண்ணி பக்கெட் நிறைய இருந்தாலும் எனக்கு பத்தாதுமா. இத்தனோடு இருக்குதே, இதை வச்சு நான் எப்படி கழுகுவேன்?
ஏத்தே, இருக்கிற தண்ணியில கழுவிட்டு வாங்க தே. தண்ணி வாங்க மறந்துட்டேன், நான் போய் தண்ணி வாங்கணும். குடிக்கிற கூட தண்ணியில காசு கம்மியா இருக்குங்க தே. இருக்கிற தண்ணியில கழுவிட்டு வாங்க, எல்லாம் இந்தியாவில் போய் பார்த்துக்கலாம். அப்படி பார்த்தாட்டி இந்த டிஷ் பேப்பர் வச்சு தொடச்சிட்டு வந்துருங்க தே, தொடச்சிட்டு வந்துருங்க, சரியா?
ஆண்டி, உங்களுக்கே தெரியுதா தெரியலையா? தயவு செய்து கொஞ்சம் வெளியே போங்க, நான் போய் குளிச்சுட்டு வரணும். குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து கழுவிக்கோங்க, என்னமோ பண்ணிக்கோங்க. எனக்கு டைம் ஆகுது, நான் வெளியே போகணும். சீக்கிரம் நீங்க வெளியே போனாதான் நான் குளிக்க முடியும். எவ்வளோ சோப்பு வச்சுட்டு எப்படி குளிப்பாலும் தெரியல. இத்தனை சோப்பு வச்சிருக்கிறா, வகை வகையா வச்சு குளிப்பா போல இருக்கு. ஒரு மணி நேரம் ஆயிரும் போல இருக்கே. ஆட கடவுளே, எப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே இவங்களோட சேர்ந்து. எப்ப இந்தியா போகணும் தெரியல. அம்மா மகளே, நீ குளிச்சுட்டு வாமா, அலங்காரம் பண்ணிட்டு வாமா. பாத்ரூம்ல எல்லா அலங்காரத்தையும் முடிச்சுட்டு வந்துருமா. அப்புறம் திரும்பி இது வந்துடாதம்மா, நான் வேற குளிக்கணுமா.